இன்றைக்கி Thiruvarur Suba Samayal வீட்டில் தேங்காய் பால் Juice இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போய் இந்த ஜூஸை பாருங்கள்.
தேங்காவில் Juice செய்யறதுக்கு ஒரு தேங்காய் உடச்சி வச்சுருக்கேன். இதை துருவி எடுத்துக்கலாம். தேங்காவை துருவி எடுத்ததுக்கப்புறம் தேவையான பொருட்களை பார்க்கலாம். தேங்காய் பூ இந்த அளவுக்கு வந்திருக்கு. அடுத்தது தேவையான பொருட்களை பார்க்கலாம். தேங்காய் Juice செய்யறதுக்கு தேவையான அளவுகள் இதுதான். இந்த அளவுகளை தனித்தனியாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 3/4 கப் அளவுக்கு வெல்லம், சர்பத்துக்கு மிக்ஸ் பண்ணுற பாதாம் மிஷின், வறுத்த முந்திரி துண்டுகள், 3 ஏலக்காய். இதுதான் தேவையான அளவுகள். மிக்ஸ் பண்ண தண்ணி 1 கிளாஸ். இந்த தேங்காய் துருவலை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்தது உடச்சி வச்ச வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது 3 ஏலக்காவையும் சேர்த்துட்டு 1 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா மிக்சியில் அடிச்சுக்கணும். அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த அளவுக்கு Juice ரெடி ஆயிடுச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிடலாம். சக்கையில் நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு வேறு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். தேங்காய் Juice இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. அடுத்தது நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியது பாதாம் பிசின். கலந்து விட்டுக்கலாம். வீட்டில் பழங்கள்லாம் இல்லாத டைமில் இந்த மாதிரி தேங்காய் இருந்துச்சுன்னா உடனே இந்த மாதிரி Juice ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. அடுத்தது கிளாஸில் சர்வ் பண்ணிக்கலாம். மேலே முந்திரி பருப்பை சர்வ் பண்ணிக்கலாம். சமையலோட பேசிக் தெரியணும்னா Thiruvarur Suba சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தான் பெற்ற இன்பம் மற்றவரும் பெற வேண்டும் இல்லையா? தேங்காய் பால் Juice வந்து வயிற்றில் உள்ள புண்ணெல்லாம் ஆற்றக்கூடியதுங்க. வயிறு புண்ணாக இருக்கும்போது இந்த Juice செஞ்சு குடிங்க, செமையாக இருக்குங்க. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல, சாப்பிடும்போது செமையாக இருக்குங்க.
Thiruvarur Suba சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்பெஷல் ஐட்டத்தோடு நம்ம சந்திப்போம்.